நாம வணங்குற குலசாமி எப்படி காக்கும்? எல்லாரும் சொல்லுவாங்க, சாமியை வணங்குறேன், என் தெய்வம் என்னைய காத்து நிக்கலப்பா, ரொம்ப கஷ்டப்படுறோம், என் பிள்ளை குட்டியெல்லாம் கஷ்டப்படுது, ஆனால் இருந்தாலும் நாங்கள் சாமி கும்பிட்றத நாங்கள் விடலை, காலத்துக்கு நாங்கள் வணங்கி வருவோம்னு இருப்பாங்க. ஆனால் யதார்த்தமான உண்மை என்ன தெரியுமா? நம்ம குலதெய்வம் நம்மளை காக்கும், சத்தியமாக காக்கும். ஆனால் அங்கே செய்கிற தவறு என்ன தெரியுமா? நம்ம சாமி நம்மளை பாதுகாக்கணும்னு எடுக்கிற முயற்சியை நாம் புரிஞ்சுக்க மாட்டோம். அதை பற்றி தான் இன்னைக்கு ஒரு நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலசாமியெல்லாம் யாரும் குறை சொல்ல முடியாதுங்க, யாருமே குறை சொல்ல முடியாது. அது குலதெய்வம் கோபுரமா ஆலயமா பெரிய மாலை மாளிகையா இருந்தாலும் சரி, இல்லை எதுவுமே இருந்தாலும் வெறும் மண்ணாக இருந்தாலும் சரி, அந்த சாமி கண்டிப்பா பா காக்கும், சத்தியமா காக்கும். சரி, அதுக்கு தான் நாம வணங்குற குலசாமிய நமக்கு கொடுத்த சத்திய வாக்கு எப்படி அப்படின்னா, காலத்துக்கு என் பிள்ளைகளை காத்து வருவேன். சரி, இது எப்படிங்க நீங்க எப்படி சொல்றீங்க? குலசாமி காக்கும்னு சொல்றீங்க, அப்புறம் ஏங்க நாங்கெல்லாம் கஷ்டப்படுறோம், அப்புறம் ஏங்க எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வருது, எப்படி நீங்க அதை உறுதியா நீங்க சொல்ல முடியுமா அப்படின்னு அன்பர்கள் கேட்கலாம், அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கலாம். அவங்களுக்காக ஒரு சில நிகழ்வுகளை அறிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, நான் வணங்குற குலசாமி என்னை பாதுகாக்க போகுது, எனக்கு ஒரு ஆபத்து வருது, அந்த ஆபத்துல இருந்து என்னைய பாதுகாக்கணும். நான் ஒரு சாதாரண மனுஷனா இருக்கலாம், நான் ஒரு சாமியாடியா இருக்கலாம், அல்லது தெய்வத்தின் மேல பேரன்பு கொண்டு நான் ரொம்ப அழகா தெய்வமே கதின்னு இருக்கிற ஆளா இருக்கலாம். ஆனா என் சாமி, நம்ம வணங்குற நம்ம சாமி நம்மளை காக்கும். எப்படி காக்கும் அப்படின்னா, ஏண்டா டேய் உனக்கு பாரப்பா, உனக்கு வரப்போற பிரச்சனைகளை பாரு, உன்னை சுத்தி நடக்கிற நிகழ்வுகளை பாரு, உனக்கு இப்படி இப்படி இருக்கப்பா, நீ இதுல இருந்து நீ பாதுகாத்துக்க அப்படின்னு முன்னக்கூடியே நம்ம சாமி நமக்கு சொல்லுங்க, முன்னக்கூடியே நமக்கு சொல்லும். எப்படி சொல்லும் அப்படின்னா, கனவுகள் மூலமாக, அதே சமயம் அசரீரி வாக்குகள் மூலமாக, பெரும்பாலும் கனவுகள் மூலமாக சொல்லும். எப்படி சொல்லும் அப்படின்னா, இப்ப நான் இருக்கேன், நான் சரியா இருக்கேன், என்னைய என்னைய அழிக்க, என்னைய முடக்க, என்னைய தடுக்க ஒரு சில செயல்கள் ஈடுபடுது அப்படின்னா, என்னுடைய தெய்வம் அந்த தெய்வத்தோட நலனுக்காக ஒரு சில விஷயங்களை எனக்கு காட்டாது. என் பிள்ளை கஷ்டப்பட்டுருவான் அப்படின்னு நமக்கு கனவின் மூலியமாக முதல்ல அதை படம் போட்டு காட்டும். பாரு, இதெல்லாம் இதெல்லாம் உன்னைய சூழ்ந்து நிக்குது, நீ ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம கண்டிப்பா காட்டும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? சாமி காட்டிருச்சு அப்படின்னு நாம நம்மளை பக்குவப்படுத்திக்க மாட்டோம். சாமி இப்படி நமக்கு காட்டுது, நாம நம்ம சரியா இருக்கணும், தேவையில்லாத செயல்களில் ஈடுபடக்கூடாது, அது நம்மளை பாதிக்கும், அதனாலதான் நம்ம சாமி இதை காட்டுது அப்படின்னு நாம நினைக்க மாட்டோம். நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அப்பத்தான் நாம நம்ம சாமி காட்டினதை மீறி நம்மளுடைய சொந்த சுய ஆசா வாசங்களுக்கு, எப்படி நம்மளுடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்கு ஏதுவா நாம அப்படியே அதை நடந்துக்கிறோம், செயல்படுத்திடுவோம். அந்த செயல்பாடு நம்மளை பாதிக்கும். அப்ப அந்த இடத்துல சாமி முன்னக்கூடியே காட்டுது, ஆனா அதை நாம தட்டி கழிச்சு நாம போக்குல போறதுனாலதான் நமக்கு ஒரு சில கஷ்டங்கள் நமக்கு நம்மளை தேடி வருதுன்னு சொல்ல வரேன். குலதெய்வத்தை யாராலையும் குறை சொல்லவே முடியாது, குறை சொல்லவே முடியாது. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா, நான் நல்லா இல்லை அப்படின்னா, நான் நடக்கிற செயல், நான் என்னுடைய நான் சிந்திக்கிற சிந்தனை திறன், இதை பொறுத்து தான் என்னுடைய வாழ்க்கை நல்லதா அமையுமே தவிர, ஆனா அதை கூட நம்ம சாமி நம்மளை பக்குவப்படுத்த பாதுகாக்க ஏதாவது ஒரு வழியில நமக்கு முன்னக்கூடியே காட்டி கொடுத்துரும். சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெய்வத்தை அதிகமா நம்புற, நேசிக்கிற, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி ஒரு மக்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, நாம நல்லா இருக்கோம், சத்தியமான வழியில நீதியான வழியில நாம இருக்கோம், நம்ம இருந்தாலும் நம்மளை ஏங்க நமக்கு இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னா, சத்தியமான உண்மையான நீதியான மக்களுக்கு தாங்க கஷ்டம் வரும், கஷ்டம் தேடி வரும். ஏன் தெரியுமா? யாருகிட்டையும் இல்லாத அந்த ஒரு அற்புதம், அந்த ஒரு பொக்கிஷம், அந்த உண்மை அது நம்ம கிட்ட இருக்கும், உண்மையானவங்கிட்ட இருக்கும். அப்ப அதை அடையணும், அதை தடுக்கணும், அதை முடக்கணும் அப்படிங்கிற அந்த நமக்கு எதிராக நிற்கிற தீய வினைகளும் சரி, தீய நபர்களும் சரி, இது போன்ற விஷயங்கள் செய்கிற சூழ்ச்சினாலதான் நாம பாதிக்கப்படுறோம். நாமளா செஞ்ச நம்ம செய்யற தப்புக்கு நமக்கு தண்டனை கிடைக்க போறது அல்ல. உண்மையா இருக்கிறவங்க தப்பு செய்ய மாட்டாங்க, தப்பா யோசிக்க மாட்டாங்க, தப்பா செயல்பட மாட்டாங்க. ஆனா நம்ம கிட்ட இருக்க அந்த அருமையான அந்த ஒரு பொக்கிஷமான அந்த அற்புதமான அந்த உண்மைத்தன்மையான அந்த ஒரு சில நம்மளுடைய அந்த அழகான எண்ணங்கள், செயல்பாடுகள், நம்ம வணங்குற சாமி மேல அந்த நேர்மை, அந்த பக்தி அதெல்லாம் இருக்குல்ல, அப்படி நாம சரியா இருக்கிறதுனாலதான் அதுக்கு எதிராக இருக்கிற ஒரு சில சக்திகள் நம்ம தாக்க முயற்சிக்கும். சரி, இன்னைக்கு சாமியாடிகளுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் நான். சாமியை சுமக்கிற தேகம் எப்படி இருக்கணும் தெரியுங்களா? கட்டுப்பாடுங்க, கட்டுப்பாடு.
எங்க அதிகமா நாம தோற்கடிக்கப்படுறோம் அப்படின்னா, எப்போது அந்த கட்டுப்பாடு இழக்கப்படுகிறோமோ, நம்ம கட்டுக்குள்ள இல்லாம கட்ட மீறி நாம செயல்படுறோமோ, அப்ப நாம பாதிக்கப்படுறோம், நாம பலவீனப்படுறோம். அப்ப நம்ம தெய்வம், நமக்குள்ள இருக்கிற தெய்வம் நமக்கு ஊக்கத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். ஆனா அதே சமயம் நடக்க போற கெட்டதுகளை காட்டி கூட கொடுக்கும். ஆனா நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாம அதை சரியா புரிஞ்சுக்க மாட்டோம். அதாவதுங்க, எவ்வளவோ பெருமக்கள் இருக்காங்க, எவ்வளவோ பெருமக்கள் என்னதான் நடந்தாலும் பரவாயில்ல, நான் சத்தியமான வழியில தான் நான் நடப்பேன், நான் தீய வினைகள்ல நான் போக மாட்டேன் அப்படின்னு இருக்கிற பெருமக்களுக்காக இந்த பதிவை சொல்ல ஆசைப்படுறேன். நாம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் நம்ம சாமி நமக்கு முன்னக்கூடியே நமக்கு நடந்த தவறுகள், நடக்க போற நிகழ்வுகளை காட்டி கொடுத்து நம்ம அந்த கட்டுப்பாடு நாம இழந்தாலும் அதுல இருந்து நம்மளை மீட்டெடுக்கிறதாங்க நாம வணங்குற குலசாமி. அப்ப ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் முடிஞ்சளவு தெய்வம் கூட தெய்வம் சொல்றத புரிஞ்சுக்கிற, தெய்வம் சொன்ன விஷயங்களை அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற அந்த மனநிலைய நாம உருவாக்கணும். நிறைய பேர் பேசுவாங்க, நல்லா சாமி ஆடி வந்தாரப்பா, நல்லா பேசினாரு, நல்லா சாமி ஆடுனாங்க, என்னன்னு தெரியல இப்ப அவங்களுக்கு நிறைய வந்த சாமி வரமாட்டுது, பேச மாட்டுது, அவங்க குடும்பமே இப்ப ஒண்ணுமே இல்லாம ஆயிருச்சப்பா, நிறைய இழப்புகளுப்பா, இதெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் ஏன் என்ன அப்படின்னு நீங்க அலசி ஆராய்ஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களை விட உங்களை காத்து நிற்கிற சாமி ரொம்ப கவலைப்படும். தெய்வம் என்னங்க செய்யும்? தெய்வம் நம்மளை எதிர்த்து வர்ற அந்த தீய வினைகளை எதிர்த்து சண்டையிட்டு அதுல இருந்து நம்மளை பாதிக்குங்க. ஆனா நமக்கு நானா ஒரு சில செய்ய வேண்டிய செயல்கள்ல நான் முயற்சி பண்ணா தானே அந்த முயற்சியில எனக்கு வெற்றி கிடைக்கும். அந்த செயல்ல என் தெய்வம் என் கூட வந்து முழுமையா நிக்க முடியாதுல்ல. சண்டையிடுற எதிர்த்து எதை தான் நிக்கணுமோ அதை தான் நின்று மனுஷன் செய்ய முடியாத காரியங்களை சாமி தான் செய்யும். ஆனா மனுஷன்னு ஒண்ணு செய்ய வேண்டிய செயலை மனுஷன் தானே செய்யணும். அந்த இடத்துல நாம சரியா நாம இருக்க மாட்டோம். ஒரு சில நேரங்கள்ல நாம வழி மாறி திசை மாறி தடம் மாறி நம்மளுடைய எண்ணம் சிந்தனை செயல்பாடு போயிடும். அதுதான் நமக்கு கஷ்டமா திரும்பி வந்து நமக்கு அமைஞ்சிடும். அதனால குலசாமி, நாம வணங்குற குலசாமி நம்மளை கண்டிப்பா காலத்துக்கும் காத்து கொடுக்குங்க, காத்து கொடுக்கும். என் சாமியை நான் போய் செய்கிறேன் செய்யலை, எதுவாக இருந்தாலும் நான் என் தெய்வத்தை கண்டுக்கவே இல்லாட்டினாலும் என் தெய்வம் எனக்கு கொடுத்த அந்த சத்திய வாக்கின்படி ரொம்ப அழகா பாதுகாக்கும். சாமி ஆடி வரும் மக்களுக்கு கிடைக்கப்படுற வழிகளை சரி பாதிய தெய்வம் வாங்கி கொள்ளும், தாங்கி கொள்ளும். அதே சமயம் அந்த சாமியாடிகள் படும் அந்த வேதனைகளுக்கு பதிலாக அந்த தெய்வத்தோட கோவக்குறியும் வெளிப்படும். அதனால இந்த பதிவுல அறிவோம் அன்பர்களுக்கு சொல்றேன், சாமியாடி வரும் மக்களுக்கு சொல்றேன், நம்மளை வணங்குற நம்மளை காக்குற சாமி காலத்துக்கும் காக்கும். சாமி பேசலன்னு நாம சொல்ல முடியாது, சாமி இல்லைன்னு சும்மா சொல்ல முடியாது, சாமி என் மேல வரலன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா தெய்வம் மனுஷன் மாதிரி மனம் மாறாது, நிறம் மாறாது, தடம் மாறாது, வழி மாறாது. தெய்வம் ஒரே நிலையில தான் இருக்கும். சத்தியமா, உண்மையா, நீதியா, பரிசுத்தமா, அன்பா, பந்தமா, பாசமா, ஒரு துளி கூட மாறாது. அந்த நிலையெல்லாம் மாறுறது யாருக்கு அப்படின்னா மனுஷன் நமக்கு மாறும். அப்ப நாம தெய்வத்தை சுமக்கிற தேகத்தை நாம வச்சிருக்கோம் அப்படின்னா தெய்வம் எப்படி இருக்குமோ அதே மனநிலையை, அதே கட்டுப்பாடை, அதே வழியை, அதே பாதையை நாம நாளும் கடைப்பிடிச்சோம் அப்படின்னா காலத்துக்கும் நம்ம தெய்வம் துடிகொண்டு நம்ம பேசும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை சொல்ல ஆசைப்படுறேன். மறுபடியும் சொல்றேன், நடந்தது நடந்தவையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் என்ன நடந்தாலும் உயிரே போனாலும் உங்களுடைய தெய்வ நிலையிலிருந்து மாறாம அநீதியின் பக்கம், அதர்மத்தின் பக்கம், தீய வினைகளின் பக்கம் ஒரு காலத்துக்கும் போகாதீங்க. நாம படுற அந்த வலி, அந்த வேதனை, அந்த கஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க, நாளைக்கு போயிடும். ஆனா தீய வினைகள்ல இது போன்ற அந்த பழிபாவ செயல்கள்ல நாம நாம ஈடுபட்டுட்டோம் அப்படின்னா அது போகாது. தீரா கரையா எனக்கு நிற்க, என் பிள்ளை பிள்ளை வழி தலைமுறைக்கு நிற்க. எதிரிகளுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்ல ஆசைப்படுறேன். அதாவது இது போன்ற சத்தியமான மக்களுக்கு எதிராக செயல்படுற எண்ணம் கொண்ட ஒரு சில பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், இது போன்ற சத்தியத்தின் பக்கம் நிற்கிற மக்களை என்ன பண்ணாலும் அவங்கள அசைக்க முடியாது. நீங்க எத்தனை வழிகள்ல நீங்க கையாண்டாலும் அவங்கள நெருங்க முடியாது. நீங்க எத்தனை தீய வினைகள்ல நீங்க எவ்வளவு பணங்களை அள்ளி இறைச்சு மாந்திரிக தாந்திரிகத்தை எந்த வழியில நீங்க போனாலும் சத்தியமான பிள்ளைகளை அசைச்சு பார்க்க முடியாது. கஷ்டத்தை கொடுக்கலாம், கண்ணீரை கொடுக்கலாம், வேதனையை கொடுக்கலாம், மன அழுத்தத்தை கொடுக்கலாம். ஆனா இது கொடுக்க கொடுக்க அவர்கள் வாங்க வாங்க அவர்களுக்கு மனோபலன் அதிகமாகுமே தவிர, தெய்வத்தோட நெருக்கம் அவங்களுக்கு அதிகமாகுமே தவிர, நான் இருக்கேன், நான் சாமியா நிக்கிறேன், என் புள்ள கஷ்டப்படுது, இன்னொரு புள்ள இந்த பிள்ளைய கஷ்டப்படுத்துது அப்படின்னா கஷ்டப்படுத்துற பிள்ளைய பார்க்காது, கஷ்டப்படுறான் பாருங்க அந்த பிள்ளை, அந்த பிள்ளை பக்கம்தான் அந்த சாமி நிற்கும். அப்ப தெய்வத்தோட அனுகிரகத்தையும் அருளாசியையும் அருட்பார்வையும் அதிகமா கூட்டி கொடுக்கிற மக்கள் யாராக இருப்பாங்க அப்படின்னா இது போன்ற தீய வழிகள்ல தீய எண்ணம் கொண்டு செயல்படுற பெருமக்கள் தான். அவங்களால ஒருத்தரை அழிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு முயற்சி அவங்கள வளர்க்கத்தான் செய்யுமே தவிர அவங்கள வீழ்த்தாது. சத்தியமான உண்மை. அதனால அறிவு நண்பர்களுக்கு, சாமியாடி ஒரு மக்களுக்கு சொல்றேன், உங்க மேல வர்ற சாமி உங்க உயிர் நாடிங்க.
உங்களுடைய எதிர்ப்பு திறன், உங்களுடைய எதிர்ப்பு சக்தி, உங்களுடைய சுத்தி இருக்க ஐம்பூதங்களை கட்டுப்படுத்தி உங்களை அழகா தாயின் கருவறை போல பாதுகாக்க, நாமே தவறாம அறியாம தவறு செஞ்சாலும் அதுல இருந்து நம்மளை மீட்டெடுத்து மறுபடியும் நம்மளை அழகா ஒரு பொக்கிஷமா அற்புதமான ஒரு நிலையில நம்மளை வச்சுக்கிறோங்கிறது சத்தியமான உண்மை. காலத்துக்கு வணங்குங்க, மனவோல நம்புங்க, உறுதியா நில்லுங்க. உங்க சாமி உங்களை காக்கும், உங்களை காலத்துக்கும் உங்களை அழகா வழி நடத்தும்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.